V A Business channel நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்தினுடைய பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டுலேயே சுக்கிரனுங்க. உங்களுடைய நாலாம் ஆதியும் பதினோராம் ஆதியும் உங்களுக்கு ரெண்டில் இருக்காருங்க. அப்போனா நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ்னால உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் ஏற்படும். உங்களுடைய மூதாதையர்களுடைய சொத்துக்களால் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். சில பல பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் லைட்டாக குழப்பம் வரும், ஆனால் வந்து அந்த அளவுக்கு பயப்பட வேணும்னு அவசியம் கிடையாது. மூணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூரியன் புதன்ங்க. உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் ஆதியும் மூணாம் ஆதியும் உச்சம் பெற்றிருக்கு. உங்களால் உங்களுடைய பிரதருக்கு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். பெரியோர்கள் அவங்க வந்து ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும். அங்கே ஃபாரினில் வந்து பெனிஃபிட் அடையிறதுக்காக யோகங்கள் இருக்கும். உங்களால் பார்த்தீங்கன்னா அவரால் உங்களுக்கு நல்ல யோ அவங்களால உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய தந்தையால் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து இன்மறைவாக கிடைக்கும். அதாவது அவர்னால அவருடைய ப்ராப்பர்ட்டி எங்கேயா இருந்திருக்கும், அதை வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மற்றும் தொழில் வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லதாக அமையக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் ஆதியும் பத்தாம் ஆதியும் உங்களுக்கு வந்து நாலுலேயே உட்காந்துருக்காருங்க. சா அதாவது எப்படி சொல்றதுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பிளானட்டரி பொசிஷன் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நாலுல செவ்வாய், அதாவது அவரே அஞ்சாம் ஆதியும் மேலும் மேலும் வந்து அவரே பத்தாம் ஆதியாக இருக்கிறதுனால யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி உட்காண்ட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு லெட்டரை வந்து கூப்பிடுவாங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாங்க. ஏன்னா காலகட்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஷார்ட் ஸ்பேன் ஆக்சுவலாக இது வந்து நல்ல யாருக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்தந்த ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் சக்ஸஸ் பாயிண்ட்டாக இருக்கோ, அந்த ஜாதகத்தில் பிளானட்ரி நல்லா இருக்கோ, யாரெல்லாம் எக்ஸாம் எழுதியிருக்கீங்களோ அவங்களுக்கு இதை மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். எழுதாதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் கொடுப்பார். ஏன்னா ஒரு ஒரு திடீர்னு ஒரு மாற்றங்கள் ஏற்படும், சுகஸ்தானாதிபதி கிடைக்கும், சொத்துக்கள் விற்கிறதுனால அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வரும். மேலும் வந்து பத்தாம் மாதி உழைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்கலாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதை மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் ஒர்க்கர் இந்த மிலிட்ரியில் இருக்கவங்களுக்கு, இதை மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மியில் இருக்கவங்களுக்கு, போலீஸில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். ந சிலர் வந்து நிறைய வீடுகள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், அதற்கான பேச்சுக்கள் அமையும். மேலும் சில வளர் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஜ ஏஜ் அப்ரோப்ரியேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் அமையும். நிச்சயதாமங்களும் செய்யறதுக்கான இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல அமையுங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர் உங்களுடைய ராசிக்கே வராருங்க. ஆக்சுவலாக ஆறாம் ஆதி உங்களுடைய ராசிக்கே வர்றதுனால அவரே வந்து ஒன்பதாம் ஆதியும் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலையும் அவரால் உங்களுக்கும் உங்களால் அவர்களும் சில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது வாய்ப்பு பிரச்சனைன்றது பிர பிரச்சனை ஆகும் சொல்ல வரல, உங்களுடைய ஜாதகங்களில் அதற்கு தகுந்தாற் போல அமையுங்க. மேலும் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்க வேண்டியது, வா வார்த்தைகளை அளந்து பேசுவதும் மற்றும் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலையாய கடமையாக அமையுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ராசி உள்ளே வர்றதுனால கண்டிப்பாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான காலகட்டங்கள். ஆனால் வந்து கடகராசிக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. மேலும் ராகுவானவர் பார்த்தீங்கன்னா எட்டில் உட்காந்துருக்கார், நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. எட்டில் ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தம், நல்ல தைரியம் மற்றும் வந்து நல்ல வே தொழில் விருத்தி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், புதிய முயற்சிகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே நல்லா அமையுங்க. இதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் எப்போதுமே உண்டுங்க. எப்போதுமே ஒரு பி பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் இசிஜி மாதிரி தாங்க. எப்போ வந்து ஒரு இறங்குதோ அப்போ தான் நம்ம கான்ஷியஸாக இருப்போம். இதெல்லாம் நம்ம வந்து கான்ஷியஸ்னஸ் கொடுக்கறதுக்கான ஒரு மாற்றங்கள் தான். ஒரே கன்சிஸ்டண்ட்டாக போச்சுன்னா இசிஜி ஒரே மாதிரி போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னன்றது உங்களுக்கும் தெரியும். அப்போது ஏற்றத்தாழ்வுகள் தான் நமக்கு வந்து லேர்னிங் பாயிண்ட்ஸ் கொடுக்கறது. ராகுவானவர் எப்போதுமே வந்து நமக்கு கற்றுதலை கற்றுதலை தான் கொடுப்பாருங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நமக்கு எஜுகேட் பண்ணிகிட்டே இருப்பார். நல்ல கான்ஷியஸ்னஸை கொடுப்பாரு, நல்ல தைரியத்தை கொடுப்பாரு. யாரெல்லாம் வந்து மாந்திரிக தொழிலில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக தொழிலில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா நல்ல ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கிறதுக்கான இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக அமையும். யாருக்கெல்லாம் வந்து ஃபாரின்ல வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ வேலைக்காகவும் படிக்கிறதுக்காகவும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் ஏற்படும். யாருக்கெல்லாம் குழந்தைகளுக்கான வந்து மேற்படிப்புக்கு படிக்கிறதுக்காக யோசிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல காலகட்டமாக அமையும். யாரெல்லாம் இந்த குழந்தைகளுக்கான சொத்துக்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் சொத்துக்கள் வாங்கி கொடுப்பீங்க. எதிர்பாராத உங்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில், குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படுங்க. நிதி இழப்புகள் சற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா வந்து ரெண்டுல கேது இருக்கிறதுனாலையும் எட்டுல வந்து வந்து ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிதி இழப்புகள் சற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அவரே வந்து ரெண்டாம் மாதி மூணுல மறைஞ்சு போயிருக்கிறதுனால கண்டிப்பாக இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள் அமையும். மேலும் வந்து உங்களுடைய தாயினுடைய உடல்நிலை சற்று கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கூட நல்ல ஓரளவுக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு வந்து சுகஸ்தானமாக, அது தாயினுடைய சுகஸ்தானமானது நல்லா ஏற்படும். மேலும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கும்போது ஹெல்த் கான்ஷியஸாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு வந்து எதிர்பாராத சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல நிலைக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் வந்து நிறைய பொருட்களை வாங்குவீங்க. எல்லாரும் வந்து சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவுகள், பெற்றோர் பெரியோர்களுடைய ஆசிகள் ஏற்படுறதுக்கான இந்த காலகட்டம். திடீர்னு யாராவது போய் பார்ப்பீங்க, ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையுங்க உங்களுக்கு. மேலும் வந்து குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். சிலர் வந்து யாரெல்லாம் வந்து இந்த இது பொதுத்துறையில் பொது தொண்டு நிறுவனங்கள் தொண்டு இதெல்லாம் பண்ணுற பண்ணிட்டு இருக்காங்களோ இந்த குளங்கள் கோவில்கள் கட்டுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நல்ல இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா புதனானவர் உங்களுக்கு நல்ல புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடிய காலமாக அமையுது. யாரெல்லாம் வந்து எழுத்துத்துறை, யாரெல்லாம் மீடியாவில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து நியூஸ் பிரிண்ட்ஸில் இருக்கீங்களோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நியூஸ் சேனல்ஸில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல ரிகக்னேஷன்ஸ் கிடைக்கும், நல்ல வந்து ஒரு ரெப்புடேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான இந்த காலகட்டமாக அமையும். மேலும் வந்து உங்களுடைய ஒரு எப்படி சொல்றது, உங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து இந்த காலகட்டங்களில் விதைகளை போடுவீங்கன்றது உங்களுடைய உங்களுடைய மூமெண்ட்லேயே தெரிஞ்சிருங்க உங்களுக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவராலாக இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மேலும் வந்து நம்ம எவ்வளோ தூரம் இந்த காலகட்டங்களில் உழைக்கிறோம், உழைப்பு போட போகிறோம், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்ன்றது நம்ம தான் பார்க்கணுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து keep on going with smart move அப்படின்னு என்னுடைய சஜஷனாக இருக்குங்க. நல்லது. பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டிருந்தாலும் மேலும் கன்சல்டேஷன் ஏதாவது தேவையாக இருந்தாலும் கீழுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி மற்றும் நேராக சந்திப்போம்.